Vettaiyan படத்தோட படப்பிடிப்புக்காக மும்பை போயிருந்த தலைவர் Rajinikanth அவர்கள் இப்போ சென்னை திரும்பிட்டாங்க. சென்னை ஏர்போர்ட்டில் ப்ரெஸ்காரங்க தலைவரை சூழ்ந்து ஒரு சில கேள்விகள் கேட்டாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் தலைவர் வந்து பதில் சொல்லிட்டு போனாங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த இளையராஜா இஷ்யூ பற்றியும் கேட்டாங்க. அதுக்கும் தலைவர் ஒரு சூப்பரான பதில் சொல்லிட்டு போனாங்க. முதல்ல வந்து சமீபத்தில் வெளியான இந்த கூலி பட டீசருக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது வரவேற்பு சூப்பராக வந்திருக்குங்க, நல்லாயிருக்கு அப்படின்னு தலைவர் சொன்னாங்க. அடுத்ததாக இந்த இளையராஜா வந்து இப்போது இந்த கூலி படத்தோட டைட்டில் டீசருக்கு வந்து என்னோடய பாடலை யூஸ் பண்ணியிருக்காங்களே அப்படின்ட்டு அவர் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அது வந்து தயாரிப்பாளருக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் இருக்கும் பிரச்சனை, அதை வந்து அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க.
ரொம்ப நல்லா சார். அதை இளையராஜா வந்து காப்பிரைட்ஸ் கொடுத்து லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
கொஞ்சம் தள்ளிக்கோ சார், கொஞ்சம் தள்ளிக்கோ சார், கொஞ்சம் தள்ளிக்கோ கார்.
சார். அடுத்து சார், உங்களை மும்பை
மேலும் அடுத்த படங்கள் என்னென்ன வருது, வேட்டையன் படத்தோட அப்டேட் என்ன அப்படின்னு கேட்கும்போது வேட்டையன் படம் வந்து 80% ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தலைவர் சொல்லிவிட்டு காரில் கிளம்பி போயிட்டாங்க. மொத்தத்தில் ரொம்பவே பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட அந்த இளையராஜா பிரச்சனையை ரொம்பவே ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாங்க தலைவர் Rajinikanth அவர்கள். பிரஸ்காரங்களுக்கு ஒரே வருத்தமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு கான்ட்ரவர்சி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. சரி, தலைவருக்கு வந்து எப்போதுமே யாரையும் தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணியோ அல்லது தேவையில்லாமல் சீண்டியோ பழக்கம் இல்லைல்ல, அதனால் தலைவர் வந்து நார்மலாக ஒரு பாட்டுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுதான் தலைவரோட குணம். தலைவர் என்றைக்குமே கிரேட் தான்.